நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசையாரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் சோபகருத்த வருஷம் மாசி மாதத்தின் பலன் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மாதத்திற்கு இருக்கக்கூடிய பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த மாசத்தினுடைய சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த மாதத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவானும் மகர ராசியில் சுக்கர பகவானும் செவ்வாய் பகவானும் சூரியன் சனி புதன் இந்த மூன்று கிரகங்களும் வந்து கும்பராசியிலேயும் மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கா இந்த மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர் சாரர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சாயந்தரமாக நம்ம வந்து சௌரமான கணக்கை வச்சுப்போம் அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய விஷயத்தை சௌரமானம்னு சொல்லக்கூடியது அது வந்து மாதத்தின் பிறப்பாக நம்ம எடுத்துக்கொள்கிறோம் இதில் சந்திரமானம்னு ஒன்று இருக்குது அது வந்து அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ அடுத்த நாள் வரக்கூடிய மாதத்தை மிச்ச ஸ்டேட்டில் இருக்கவா அதாவது இந்த ஆந்திரா கர்நாடகா இவாடெலாம் வந்து பார்த்தேன்னா அவங்க வந்து எடுத்துக்கொள்வது வந்து சந்திரமானத்தினுடைய அடிப்படையில் எடுத்துக்கொள்கிறோம் நம்ம தமிழ்நாடு பஞ்சாப் இந்த கல்கட்டா இந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸு இந்தியன் ஸ்டேட் பார்த்திங்களா அவங்க வந்து சௌரமானத்தின் அடிப்படையில் இந்த விசேஷங்களை கொண்டாடுறோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுரன் இந்த நான்கு கிரகங்களை பொறுத்து இந்த நான்கு கிரகங்களினுடைய மூமெண்ட்டை பொறுத்து தான் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்தலையானால் சுக்ர பகவானும் சரி செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் இந்த மாதம் மொத்தமே மகரத்தில் இருக்கார் சுக்கர பகவான் இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதி அதாவது ஒம்பது மூணு அன்னைக்கு பார்த்தேன்னா அதாவது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் புத பகவான் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கும்பத்திலிருந்து வந்து மீனத்துக்கு போகிறோம் இதுதான் வந்து ஒரு பெரிய மாற்றமாக இந்த மாதத்தில் அமையிறது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடியதை வைத்து ச சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மாத பலன்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்தோமே ஆனால் பதிமூணாம் தேதி சாயந்தரம் மாதம் பிறகுறது சூரியன் வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் அதை சொல்லிட்டோம் பதினாறாம் தேதி பார்த்தேன் ரத சப்தமி அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள் அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள் ரத சப்தமி அப்படின்னு பேர் அதுவும் மாசி மாசத்தில் வரக்கூடியது இதன் மூலியமாக என்ன அப்படின்னா இந்த ரத தேர் தேர்கால்கள் சூரிய பகவானின் தேர்கால் வடக்கு நோக்கி பிரயாணிக்க ஆரம்பிக்கிறது அதனால இன்னுமே வந்து வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சரி இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேடா மாசி மகம் மாசி மகம்ன்றது வந்து பௌர்ணமி சொல்லக்கூடியது மக நட்சத்திரத்திற்கு சந்திர பகவானும் சூரிய பகவான் ஏற்கனவே கும்பராசியில் இருக்கார் ஒருவருக்கு ஒருவர் நூற்றி எண்பது பாகையை வரும்பொழுது பௌர்ணமி யோகம் வருது மாசி மகம் அப்படின்றது பெரிய விசேஷம் குரு பகவான் அந்த சிம்மத்துக்கு வரும்போது மகாமகம் கொண்டாடுற ஒரு வருஷம் ஒரு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடமும் அது வரும் இந்த வாட்டி வந்து மாசி மகம் வந்து வருது இது வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது இதற்கு அடுத்தது பார்த்தேன்னா அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது மார்ச் மாதம் அஞ்சாந்தேதி வாஸ்து நித்திரை விடும் நாள் அப்படின்னு போட்டிருக்கோம் புதிய கட்டடம் ஆரம்பிக்கிறது புதிய இடம் வாங்கிறது புதுசாக மனை கா அதாவது அடிக்கோல்டுறது அதை தவிர வந்து மனைக்கு வாசக்கால் வைக்கிறது இது எல்லாமே இந்த வாஸ்து காலகட்டத்தில் பண்ணோம் கார்த்தால் ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வர்ளம் அதாவது ஒன்றரை மணி நேரம் வந்து இந்த காலகட்டங்கள் வரும் ஒன்றரை மணி நேரம் அப்படின்னா வந்து தொண்ணூறு நிமிஷம் அஞ்சு வகையாக பிரிக்கிறாங்க இந்த அஞ்சு வகையில் பார்த்தேன்னா முதலில் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஸ்நானம் செய்யக்கூடிய நேரம் பூஜை செய்யக்கூடிய நேரம் அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்யக்கூடிய நேரம் தாம்பூலம் தரிக்கும் நேரம் அப்படின்னு அஞ்சு வகையாக பிரிக்கிறார் இதில் வந்து கடைசி ரெண்டு விஷயங்கள் அதாவது போஜனம் செய்யும் நேரத்திலையும் தாம்பூலம் தரிக்கும் நேரத்திலையும் வந்து நம்ம வந்து வாஸ்து பூஜையை பண்ணோமே ஆனால் அது வந்து சக்சஸ்ஃபுல்லா வரும் அப்படின்றது இந்த ஜோசிய இதுவில் தெரிவிக்கப்பட்ட ஒன்று ஜோசிய கிரந்தங்களில் தெரிவிக்க தெரிவிக்கப்பட்ட ஒரு பெரிய விசேஷம் அதனால் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்றதுனாலும் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் அதாவது நைன் ஃபார்ட்டி டூலேருந்து லெவன் டுவெல் வரலும் இருக்கக்கூடிய கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் வந்து பன்னினர்களே ஆனால் அது வந்து வெற்றியை கொண்டு கூடு குவிக்கும் அப்படின்றத சொல்கிறோம் ஏ தவிர வந்து இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு எந்த வகையான தோஷமும் கிடையாது அதாவது திதி தோஷமோ வாரதோஷமோ நட்சத்திர மற்ற தோஷமோ ராவுகாலம் எமகண்டம் எந்த ஒரு தோஷமும் கிடையாது எல்லா விஷயத்தையும் எடுத்து செய்யலாம் அப்படின்றத சொல்கிறேன் அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் சரஸ்வதி சுவாமிகளினுடைய ஜெயந்தி வருது அது வந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது அதற்கு பிறகு பத்தாம் தேதி அன்னைக்கு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாசி மாதம் அமாவாசை வருது அமாவாசைன்றது வந்து மூதோதய மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யக்கணும் த தாய் தகப்பன் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மாக்கள் திதி கொடுக்கறதெல்லாம் கம்பல்சரியாக கொடுக்கணும் அமாவாசைக்கு அமாவாசை ஒழுங்காக திதி கொடுக்கலனா அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்றத அடிக்கடி வரி வலியுறுத்தி சொல்றோம் இந்த முக்கியமான தினங்கள் எல்லாமே வந்து இந்த மாசத்துல வருது இதை தவிர ஒரு ஒரு ராசியாக இப்போ வந்து மேஷம் முதல் நம்பரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் நம்பர் கீழே ஸ்க்ராலிங் ஆகிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்து அனுப்பிச்ச வேலை என்னுடைய சார்ஜஸ் என்ன அப்படின்றத போட்டுட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்க்கணும் அந்த டயத்தில் வந்து சந்திரன் அதாவது நட்சத்திர சந்தியோ பாத சந்தியோ லக்ன சந்தியோ இல்லைன்னா வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் இருக்கக்கூடிய சந்தியோ இருந்ததே ஆனால் அதன் பிரகாரம் வந்து பலன்கள் மாறும் அதனால் வந்து உங்களுடைய ராசிக்கு என்ன நட்சத்திரம் கரெக்டாக வருது எந்த பாதம் கரெக்டாக வருதுன்றதை பார்த்து கோல்சார பிரகாரம் இன்றைய நிலையம் வச்சுட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்மத்தை வச்சுண்டு உங்களுடைய பலன்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்து என்ன எளிய பரிகாரம் பண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாசம் சோபகர்த்து வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ஆட்சி விட்டு மூலத்திருகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுக்கு ஏழரசனி சனி நடக்கிறது ஜென்மசனி நடக்கிறது இதன் மூலியமாக உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதில் என்ன அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஏழு எட்டு அதி அதிபதிகளும் சேர்ந்து இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலேயே உட்காந்துருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பன்னெண்டாம் இடத்துலையும் செவ்வாய் பகவான் இருக்கார் இதனால் சூட்டின் வழியாக பிரச்சனைகள் வரும் எலும்புகளில் பிரச்சனைகள் ஏன்னா ராசியிலேயே வந்து சனி பகவான் இருக்கிறது சூரிய சேர்ந்துருக்கிறது அந்த அளவு சரி கிடையாது அதனால் இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய புதவானம் சேர்ந்து இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பொதுவாகவே இந்த மாதம் அதாவது சோகபுரத்து வருஷம் மாசி மாதம்னு சொல்லக்கூடிய பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு சோபகுருத்து வருஷம் மாசி மாதம்ன்றது மாசி இந்த மாதத்தினுடைய பலன்களை பார்த்தாலே இல்லையானால் சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரனை வச்சு சொல்வோம் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சுக்கர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கார் சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய சுவர் இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்போதுக்கு அதிபதியானவர் இதன் மூலியமாக ஒரு திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால மிகப்பெரிய சுவர் யோகர் அவர் பன்னெண்டாம் இடத்தில் மறைவதும் பெரிய ஏற்றம் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல அநோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும் அதாவது ஊரை விட்டு வெளியில் போகிறது வெளி ஊர் மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் வரக்கூடிய வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும் உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவான் இருக்கார் செவ்வாய் பகவான் ரெண்டாம் அதாவது செவ்வாய் பகவானில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் ராகு பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பேச்சில் மிகவும் கவனம் தேவை பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது குரு பகவான் ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறதும் மூன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போகணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு யோகம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதாவது சுக்ர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதும் பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால ஒம்போது பத்து அதிபதிகள் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் பொது காரியங்கள் தர்ம காரியங்களுக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் போகிறது பொது காரியங்களுக்கும் நல்ல சுப காரியங்களுக்கும் நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே சூரியன் புதன் மற்றும் சனி பகவான் மூன்று கிரகங்கள் இருக்குது இந்த மூன்று கிரகங்கள் இருக்கிறதன் மூலியமாக என்ன அப்படின்னா இந்த மூன்று கிரகங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு முக்கூட்டு கிரகங்கள் இருக்குது வா ஏழு எட்டு கிர ஸ்தானத்திற்கு அதிபதி இதன் மூலியமாக ஒரு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் வெளிநாடு போகக்கூடிய தொழில் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக வரும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் சூ அதாவது சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால ச சிறு பிரச்சனைகள் இந்த அரசு அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த கும்பராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த அக்கௌண்ட்ஸு காமர்ஸ் இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிறவங்க இந்த மேனேஜ்மெண்ட் அதாவது ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க துப்புரவு தொழில தொழிலாளர்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க ஹெச்ஆர்னு சொல்லக்கூடியவர்கள் அதை தவிர வந்து இந்த இது ஆயில் அண்டு கேஸ் ரிஃபைனரிஸில் இருக்கிறவங்க அதை தவிர ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க காரு மோட்டார் வாகனம் இந்த மாதிரியான விஷயங்களில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இரும்பு சம்மந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க இவர்கள் எல்லாருக்குமே பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும் தொழிலில் அதிக முதலீடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளிவோர் சம்பந்தமாக நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா சூரிய பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் நீங்கள் செஞ்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது அதாவது கோதுமைதானம் கேரட்டு பீட்ரூட்டு இதெல்லாம் வாங்கி கோவிலில் கொடுத்து தானமாக கொடுக்க சொல்லக்கூடியது அதை தவிர பார்த்தேனால் சூரிய பகவானுக்கு உண்டான ஆம் ஆலமரம் இல்லைன்னா அரச மரத்தினுடைய சிறு சிறு மரங்கள் கொண்டு போய் கொடுக்குறது அதை தவிர கோதுமை தானம் கொருத்தி செம்பர்த்தி செடி கொடுக்கிறது தவிர வந்து இந்த எருக்க இலை எருக்க இலை எருக்கம் பூ இந்த மாலையை கட்டி பிள்ளையாருக்கு போடுறது ஏன்னா எருக்க இலையை வந்து எருக்க மரம் எருக்க செடி கொண்டு போய் தானமாக கொடுத்துட்டு வர்றது பெரிய விசேஷம் எருக்க இலை எருக்கம் பூ வந்து பிள்ளையார் கோவிலில் போட்டு வர்றது சூரியனுக்கு உண்டான ஒரு பெரிய பரிகாரமாக கருதப்படுகிறது அது வந்து நீங்கள் பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இந்த மாதம் காத்துருக்கு இந்த மாதம் வந்து உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இருந்தாலும் சந்திராஷ்டிரம நாட்களில் முயற்சிகளை தள்ளி போடுவது மிகவும் நல்லது இந்த சந்திரா நாட்கள் என்னிக்கை வருது அப்படின்னா இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூன்று நாட்கள் இருக்குது இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தி இந்த மூன்று நாட்கள் இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளிவூர் வலி பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இந்த இந்த கீரைக்கட்டு ஏதாவது அதாவது அகத்தி கீரைக்கட்டு கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம் பொதுவாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தை தவிர மிச்சம் எல்லா விஷயங்களும் பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் நல்ல ஏற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த எல்லா விதமான யோகங்களும் இருக்கும் பட் உடல் நலத்தில் சற்று தொய்வு இருக்கும் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது லோகா சமஸ்தா சுகினோபவன் து நன்றி நமஸ்காரம்